வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது நீதிமான்கள். 37ஆம் சங்கீதம் 39ஆம் வசனம். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதிமான்களை ரட்சிக்கிறார், இக்கட்டு காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். கர்த்தர் நீதிமான்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். நீதிமான்களை கர்த்தர் ரட்சிக்கிறார், அடைக்கலமாய் இருக்கிறார், உதவி செய்கிறார், விடுவிப்பார், தப்புவிப்பார். ஆம், நீங்களும் கர்த்தருக்கு முன்பாக நீதிமான்களாய் வாழும்போது உங்களையும் கர்த்தர் ரட்சிப்பார், அடைக்கலமாய் இருப்பார், உதவி செய்வார், விடுவிப்பார், தப்புவிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.